ஹாய் மக்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது கம்பு நடுறதுக்கு என்ன பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா உழவு ஓட்டிக்கணும் காட்டவை. உழவு ஓட்டினதுக்கப்புறம் மாட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கால் தடுத்துக்கணும். நம்ம தடுத்து விட்டா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. சும்மா நம்ம கால் மட்டும் தடுத்துட்டு போனால் நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் நம்ம பாருங்க, மாட்டில் வந்து நல்லா கால் தடுத்தாச்சு. இப்போ நம்ம காவாய் கட்டிகிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கால் நம்ம தடுத்தோம்னா இந்த கைன் பூரா ஓரளவுக்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கம்பு நட வேண்டியதான். ஏன்னா கொஞ்சம் மூசி வாங்குது எனக்கு, கொஞ்சம் மூசி இருங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம காவாய் தூக்கி கட்டணும். அது இல்லாமல் வந்து கல் வந்து எக்கச்சக்கமாக இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கல் வேறு, காட்டில் வேறு, காலுக்கு அடிக்குது பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கால் இல்லை ஒரு அஞ்சு கால் நம்ம தடுத்தா போதும். தண்ணி எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஏறுதோ அந்த அளவுக்கு நம்ம கால் தடுத்தா போதும், இதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தா பாருங்கள், வெறும் வெறும் அவ்வளோ சின்ன சில சின்ன சின்ன கல் தான் சக்க சக்கமாக இருக்குது. இதில் இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பூசி நட்டு இருந்தது. பூசி நட்டு ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது இதில். பாருங்க எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலைன்ட்டு. மண்ணை நான் கூட டக்கு டக்குன்னு ஆறி அடிச்சுட்டு போய் நினைக்கிறேன். கல்லாக இருக்குது மக்களே. இந்த வேலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் விவசாய மக்களாக இருக்கலாம், இல்லை டவுன் பீப்புளாக இருக்கலாம். அவங்களுடைய கருத்தும் மறக்காமல் சொல்லுங்கள். கொஞ்சம் எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, மூச்சு எடுத்துகிட்டே இருக்குது. ஏன்னா அங்கே கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு வந்துட்டேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே கொஞ்சம் எடுக்கிறதுக்கு மூச்சு எடுக்கிறது பார்த்துக்கோங்க. இந்த நானும் சும்மா டக்கு டக்குன்னு அடிச்சுக்கலான்னு பார்த்தா கல் வேறு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. இல்லை அந்த ஓடக்கல் வேறு. பாருங்க, ஒரு வழியாக நம்ம அங்கேருந்து நம்ம மண் காயை நம்ம வச்சு கட்டி வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக ஒரு அஞ்சு அஞ்சு கால் மேக்ஸிமம் அஞ்சு கால் இல்லை நாலு கால் தடுத்தோம்னா டக்கு டக்குன்னு இந்த சரவணை முடிச்சிடலாம். அப்புறம் கம்ப்ளீட்டாக ஒவ்வொன்றா விட்டு முடிச்சுட்டு போயிடலாம். முடிச்சதுக்கப்புறம் கம்பு நம்ம வாங்கிட்டு வந்துட்டு கம்பு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கம்பு ஊன்றப்ப அதுவும் வெளியே எடுத்துடுறேன். எப்படிலாம் கம்பு ஊன்றாங்க அப்படின்ட்டு இப்படி நமக்கு ஆர்கானிக் முறையில் நம்ம கம்பு கிடைக்குது.
ஏன்னா கம்பில் வந்து அவ்வளோ பெனிஃபிட், அவ்வளோ சத்து இருக்குது. கூழ் கூழாகட்டும், புட்டு ஆகட்டும், அப்புறம் களி, கம்மங்களி, அப்புறம் கம்மங்கஞ்சி, இதெல்லாம் அவ்வளோ சத்துங்க. உடம்புக்கு சாப்பிட்டிங்கன்னா இந்த காலத்தில் அரிசியை விட அதுதான். இன்றைக்கெல்லாம் அரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்படியே ரெண்டாயிரரூவா கொடுத்து வாங்கினாலையும் அதில் ஒரு மாதமும் வர மாட்டேங்குது. அப்புறம் நம்ம எத்தனை ரெண்டாயிரரூவா கொடுத்து அரிசி வாங்கி போகிறதுன்னு தெரில. ம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டாதாங்க விவசாயம் வந்து இவ்வளோ கஷ்டப்படணும். ஒரு பயிரை வந்து விளைவிக்கிறதுக்கு சும்மா சர்வசாதாரணமாக அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது எதுவுமே. இவ்வளோ கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நமக்கான ஒரு இது கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் கால் தூக்கிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் காவை கட்டி முடிச்சாச்சு. ஆனால் தண்ணி நல்லா ஏறுற அளவுக்கு நல்லா மேடு பள்ளம் இங்கே நல்லா குழி கீது மேடு குழி பார்த்துட்டு அது மாதிரி கட்டிட்டோம்னா தண்ணி டக்கு டக்குன்னு ஏறும். கொஞ்சம் டக்கு டக்குன்னு சொல்கிறது இழுக்கலாம் தான் பார்க்குறேன். ஆனால் பட் இங்கே என்னென்னா கல் ஜாஸ்தியாக இருக்குது. இழுக்கும் போது கல் வந்து காலுக்கே வருது. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இழுத்தாகணும். அவசரப்பட்டோம்னா வேலைக்கு ஆகாது. மூச்சு எடுக்குதுங்க அப்படியே இந்த அளவுக்கு மூச்சு எடுக்குது. அம்மாடி கொஞ்சம் வெயில் இல்லை, ஏன்னா வெயிலுக்குள்ளே கொஞ்சம் முடிச்சிட்டோம்னா வச்சுக்காம டக்கு டக்குன்னு வேலையாயிரும். அதுக்காக தான். என்ன வெயிலில் ஒன்றும் வேலை செய்ய முடியாது. என் கூட ஒருத்தன் வேலை செஞ்ச வந்தான், அப்படி உக்காந்துட்டே இருக்கிறான்.
ஒன்று ரெண்டு மூணு, இன்னும் ஒரு இன்னும் ஒரு கால் தடுக்கணுங்க. ஆ புரியல. ஏய் இங்கே த காலு தள்ளியா? அது போட்டு தத்துனா நீ போட்டு மீதி. ஏய் கால் தத்துனா போதையா? ஏய் தத்துனா வைக்கல நீ. ஆ இன்னும் ஒரு கால் விட்டு தத்துட்டா அதோட முடிஞ்சிடுங்க. ஆ ரொம்ப மூச்சு எடுக்குது, வேலையை செய்ய முடியல. சும்மா ஒரு நாலு கால் தடுத்தேன். இப்போ இருக்கிற சாப்பாடு அப்போ இருக்கிற சாப்பாடு ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. அரிசியை தின்னு தின்னு என்ன சத்து இருக்குது? ஒரு சத்தும் இல்லை. அதனால தான் கம்பு நட்டலாம். கூழ் குடித்தாவே இன்னும் ஒரு பத்து நாள் உயிர் வாழலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சீக்கிரமே க்ளோஸ் ஆயிடுவோம். என்ன பண்ணுறதுங்க, வேறு விஷயம் வந்து வேலைக்கு வேண்டியதாக இருக்குது. நம்ம கஷ்டத்தை, விவசாயத்தோட கஷ்டத்தை எடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணாலையும் இந்த மக்கள் வந்து சொல்கிறது பெருசாக ம் எதுவுமே ரொம்பலாம் இது கிடையாது. அவங்கக்கிட்ட ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சில பேர் லைக் பண்ணுறீங்க, அவங்களுக்காசும் நம்ம கஷ்டம் புரியும் நினைக்கிறேன். மக்களை இங்கே பாருங்கள், நம்ம காலையில் பார் போட்டோம். இன்றைக்கி வந்து கம்பு வாங்கி வச்சு நடுறதுக்கு விதை வேறு கம்பு இங்கே பாருங்கள். இது இபி ஒன் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோடைய மீனிங் என்னன்னு தெரியல. ஒரு வேளை மீனிங் வந்து எம் எம்ப்ரையர் சைடு சீட்ஸ்ன்னு போட்டிருக்குது. அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ பாக்கெட் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கேஜிலாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ நமக்கு வந்து நம்ம ஒரு கிலோ தான் வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்கள், எம்பிரிய அது எம்பிரியோ சீட்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி நினைக்கிறேன். அது விதை கம்பு பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது. அந்த கலரை பார்த்தா உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? இதுதான் விதை கம்பு. அது இப்போ எப்படி நடுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஆள் சரி இன்னும் யாரும் வரல. கூலி ஆள் கூப்பிட்டோம், யாருமே வரல. அது ரொம்ப கிராக்கி. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா ஒருத்தர் நந்து சொல்கிற கம்பு நட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது இந்த ஒரு அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்களா, அதாவது லெஃப்ட் ரைட் சைடு இருக்கும். அதாவது ஒரு பக்கம் மட்டும் தான் நடணும், ஒரு பக்கம் விட்டுறணும். ஏன்னா பயிர் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அந்த பக்கங்கிற மண்ணை வெட்டி போகிறதுக்கு அதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் தண்ணியை விடாமல் நடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். தண்ணி விட்டு நட்டோம்னா ஊனும் போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும், முளைக்கிறது ரொம்ப லேட் ஆகும். அதனால் மேலேயே வச்சு அமுக்கிட்டு நம்ம தண்ணியை விட்டோம்னா தண்ணியை உடனே விட்டுணும், இல்லைன்னா எறும்பு தூக்கிட்டு போயிடும். அதனால தான் நம்ம மேக்ஸிமம் வந்து மூணு கம்பு வரும். ஒரு குத்துக்கு வந்து வர மூணு வரும், இல்லை நாலு வரும், இல்லை ஒரு அஞ்சு கூட வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இது மாதிரிங்க எல்லாமே இது மாதிரி கம்பு நட்டு முடியணும். அதான் உங்களுக்கு தெரியும்.
இது பூரா நட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனே இன்றைக்கே தண்ணி விட்டுறணும். ஏன்னா நாளைக்கெலாம் நீங்கள் ஒரு சில வெயிட் பண்ணோம்னா இருக்கிற நாலு கம்பும் எறும்பு அழகா அழகாக தூக்கிட்டு போயிடும். அப்புறம் எதுவுமே முளைக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முளைச்சிக்கு வந்து வந்ததுக்கப்புறம் எப்படி முளைச்சிருக்கு அப்படின்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுதாங்க விவசாயம். இதான் இயற்கையான முறையில் வந்து நம்ம கம்பு உற்பத்தி பண்ணுறது, அதாவது அறுவடை பண்ணுறது, அது எல்லாமே அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம ரசாயனமோ இல்லை உரமோ எதுவும் போடுறது கிடையாது. பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கை தான் நம்மக்கிட்ட. அது பார்த்தா தெரியும், இந்த ஆடு மாடுங்களுக்கு சாணி சரியும், இந்த ஆட்டுங்களுக்கு எருவு இந்த புழுக்கையும் சரி வச்சு தான் நாங்கள் காட்டுக்கு வந்து உரமாக பயன்படுத்துகிறோம். நல்லா உரம் போட்டு அதுக்கப்புறம் நல்லா டிராக்டரில் உழுதுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நாங்கள் பார்சல் அதாவது மாட்டில் ஏறு ஓட்டி இந்த மாதிரி கால் தடுத்து நாங்கள் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.